வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 மே 11 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குமரி முனையை தொட்டுக்கொண்டு தலைமன்னார் தொட்டுக்கொண்டு, அதாவது இலங்கையோட புத்தளத்திற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடைப்பட்ட கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் சற்று வலுவான காற்று இருக்கு. இது எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கும் காற்று. இந்த காற்று மதியத்திற்கு பிறகு தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் வலுப்பெறும். இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக தெற்கு திசை காற்று வடக்கு நோக்கி மாலையில் முன்னிரவில் நள்ளிரவு வரைக்கும் சற்று வலுவாக பயணிக்கும். நாளை அதிகாலை தமிழ்நாட்டின் கரையை விட்டு அப்படியே விலகி இலங்கை கடற்பகுதியில் வலுவாகவும் குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் சற்று வலுவாகவும் இருக்கும். நாளை திங்கட்கிழமை 12ஆம் தேதி மாலையில் வலுப்பெற இருக்கிறது தெற்கு காற்று. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு, தோணி போக்குவரத்திற்கு இடையூறு கொடுக்கும் வகையில் தூத்துக்குடியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் சற்று வலுவான காற்றாக இருக்கும். இது மாலத்தீவு தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதியில் மிகவும் வலுவான காற்றாக இருக்கும். இனிமேல் மாலத்தீவு சரக்கு போக்குவரத்து நடத்துவது என்பது சற்று கடினமான காரியமாகத்தான் இருக்கும். மாலத்தீவு பகுதிகளில் கடினமான காற்றாக இருக்கும். தயவு செய்து இனிமேல் இதை முடித்துக் கொள்ள வேண்டியதுதான். இந்த வருட சரக்கு போக்குவரத்தை தென்மேற்கு பருவமழை அடுத்தது தொடங்கணும், அதுக்கப்புறம் தடை விதிக்கப்படும். ஆகவே வரக்கூடிய 15 தினங்கள் மிகவும் சவாலாக இருக்கும். இது மாலத்தீவு மிக சவாலாக இருக்கும். லட்சத்தீவு கூட குமரிமுனையை தொட்டுக்கொண்டு லட்சத்தீவு போயிடலாம். ஆனால் குமரிமுனையிலிருந்து மாலத்தீவு போவது மிக சவாலாக இருக்கும். நாளையிலிருந்து காற்றோட வேகம் அதிகரிக்க இருக்கிறது. குமரிமுனை மாலத்தீவு, குமரிமுனை தூத்துக்குடி, குமரிமுனையிலிருந்து லட்சத்தீவு கூட பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த காற்று மாலையில் நள்ளிரவில் அதிகாலை என்று இனிமேல் தொடர்ந்து 24 மணி நேரமும் இந்த காற்று இருக்கும். இந்த காற்று தமிழ்நாட்டின் மன்னார் வளைகுடா, தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதி, அதாவது குமரி முனை தொடங்கி கோடியக்கரை முனை வரைக்கும் வலுவாக இருக்கும் காற்று. 45லிருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இருக்கும் சில நேரங்களில். ஆக இன்றைக்கு ஒரு நாள் தாங்க நீங்கள் மீன் பிடிக்கலாம். நாளையிலிருந்து சவால் தான். நாளை மறுநாள் தடை தான். 12ஆம் தேதியிலிருந்து தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக எல்லா நாளுமே தடை தான். 13ஆம் தேதி காற்று வலுப்பெறும், 14ஆம் தேதி மேலும் வலுப்பெறும். தொடர்ந்து இந்த காற்று வலுவாகவே இருக்கும் மன்னார் வளைகுடா, குமரி கடற் பகுதிகளில். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே மிக வலுவாக இருக்குங்க. 65-70 கிலோமீட்டர் வேகத்திலே இருக்கும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவுலாம் இனிமேல் இந்த சரக்கு போக்குவரத்து, தோணி போக்குவரத்து நடத்துவது என்பது கடினம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிற நிலையில் குமரி முனையில் விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய அந்த கப்பல் போக்குவரத்திற்கும் சவால் தான். தொடர்ந்து காற்று வலுப்பெறும். இலங்கை தமிழ் இந்தியா இடைப்பட்ட இந்த பாக்ஜலசிந்தி பகுதி ஒட்டுமொத்த பகுதியுமே வலுவான காற்றாக இருக்கும் மன்னார் வளைகுடாவிலெல்லாம். 20ஆம் தேதிக்கு மேல் மேலும் வலுப்பெறும். 65 கிலோமீட்டர் வேக காற்றாக இருக்கும். மேற்கு திசையிலிருந்தும் காற்று வரும். அதனால அரபிக்கடலிலும் காற்று வலுப்பெறும். வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து கொல்லங்கோடு, விழிஞம், பூவாறு பகுதிக்கும் காற்று வலுப்பெறும். மேற்கிலிருந்து காற்று வரும். 19இலிருந்து திருவனந்தபுரம் பகுதிக்கும் காற்று வலுவாக இருக்கும் மேற்கிலிருந்து. காரணம், வங்கக்கடலில் உருவாகக்கூடிய தாழ்வு அமைப்பிற்கு மேற்கு திசை காற்று வரும் என்பதனால. ஆக லட்சத்தீவு பகுதியிலிருந்து கேரள கடலோரத்துக்கு நுழையும் காற்று அப்படியே புனலூர் வழியா, செங்கோட்டை வழியா, தூத்துக்குடி வழியா வங்கக்கடலில் வந்து இறங்கும். அதே போல் ஆரல்வாய்மொழி வழியா அப்படியே ராதாபுரம் வழியாக வந்து வங்கக்கடலில் இறங்கும். அப்புறம் கோயம்புத்தூர் வழியாக, அதாவது பாலக்காடு வழியாக, பாலக்காட்டு கணவாய் வழியாக, தாராபுரம் வழியாக வங்கக்கடலுக்கு வரும். இதனால வரக்கூடிய 21, 22 இன்னும் காற்று வலுப்பெறும். ஒட்டுமொத்த கேரள கடலோரம், தெற்கு கேரள கடலோரம் 22, 23 மேலும் வலுப்பெறும் காற்று. 25ஆம் தேதியெல்லாம் மத்திய கேரளா வரைக்குமே சற்று வலுவாக இருக்கும் காற்று. ஆக வரக்கூடிய 12லிருந்து வலுப்பெறும் காற்று மன்னார் வளைகுடாவில் 13, 14 மேலும் வலுப்பெறும். 15ஆம் தேதி மேலும் வலுப்பெறும். 18, 19 குமரி முனையை தாண்டி பூவார் விழுங்கும் வரைக்கும் வலுப்பெறும். அதற்கப்புறம் 20, 21, 22 பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தெற்கு கேரளாவில் கடற்கரையோரம் காற்று மேற்கு காற்றாக இருக்கும். மாத இறுதி வரைக்கும் வலுவான காற்று இருக்கும். இது மீன்பிடித்தலுக்கு கடுமையான இடையூறை கொடுக்கும். அதுக்கு தடை விதிக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. தடை விதித்து விடுவார்கள். என்ன வாய்ப்பு? தடை விதிப்பதற்கான அதிக வாய்ப்பு, தடை விதிப்பார்கள். 25ஆம் தேதி வாக்கில் இந்த நிகழ்வு தீவிரமடைந்து போய் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் போய் கரை கடக்கும் வரைக்கும் வலுவான காற்றாக இருக்கும். 24, 25 போய்க்கும். அப்போ உருவாவது 15, 10 நாட்களுக்கு மேலே இது பயணம் மேற்கொள்ள இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் முன்கூட்டியே தொடங்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 30ஆம் தேதி தொடங்கும். 30, 31ஆம் தேதி. அதுபோல் இந்த காற்றும் சற்று வலுப்பெறும் என்பதனால் ஒட்டுமொத்த கேரளாவிற்கு இனிமேல் மீன்பிடித்தலுக்கு சவால் நேர்ந்த காற்று கரையை நோக்கிய காற்றாக இருந்தாலும் கரையை நோக்கியே தள்ளும். மீன்பிடித்தலுக்கு கடலுக்குள் செல்வது கடினமாகிவிடும் கேரளாவில் எல்லாம் வரக்கூடிய 24ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதியிலிருந்தே தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கைக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு தினசரி மழை தான். ஆக இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும், சாரல் மழையாக மாறிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 13, 14, 15 கனமழை காத்திருக்கு இலங்கையில். படிப்படியாக இந்த மாத இறுதியில் கனமழை ஆகிடும். 28ஆம் தேதி பருவமழை தொடங்குது இலங்கைக்கு. ஆகவே மழைப்பொழிவு என்பது தற்பொழுது தென் இலங்கையில் கண்டிப்பாக இருக்கும். அப்பப்போ மத்திய இலங்கைக்கும் முன்னேறும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒரு சில நாட்கள் எட்டும். இப்படியே பெய்யக்கூடிய மழை குறிப்பிட்ட இடங்களில் வலுத்து அருகருகே ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை அப்படியே பரவலாகிவிடும் வரக்கூடிய 17, 16ஆம் தேதியிலிருந்து. அப்புறம் 18, 19 மேலும் பரவலாகும். சாரல் தூறல் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழையில் எப்படி இருக்குமோ அதே போல் வானிலை வந்து வரக்கூடிய மே 20ஆம் தேதியிலிருந்து இருக்கும் இறுதி வரைக்கும். ஆகவே இதமான வெப்பம் இருக்கும். அதாவது அறவே வெப்பம் இருக்காதுன்னு தான் சொல்லணும். வெப்பம் இருக்காது, குளிர்ச்சியான சீதநிலை, கோடை போலவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வானிலை இலங்கைக்கு கொடுக்க போகுது. மாத இறுதி நாளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்த இலங்கைக்குமே ஒரு காற்று சுழற்சியால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தென்மேற்கு பருவமழை சராசரி கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் காற்று சுழற்சிகள் அமையும். ஆகவே மாத இறுதியில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் நல்ல ஒரு வலுத்த தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அதே போல் வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதின்னு சொல்லியிருக்கோம். வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும், சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும்னு சொல்லியிருக்கோம். ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடவும், நம்முடைய வானிலை அறிக்கை பிற விவசாயிகளுக்கும் எடுத்துச் சென்று அவர்களையும் பார்த்து பயன்பெறவும், அவர்களுக்கு ஆலோசனை வழங்கிடவும், அவர்களுக்கும் நம்முடைய வானிலை அறிக்கை எடுத்துச் சென்று அவர்களும் அப்டேட் செய்து பார்த்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.